கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. ஒரு வசன தியானத்தை நாம் எடுத்துக்கொள்ளலாம். எபிரேயருக்கு எழுதின நிருபம் பதினோராம் அதிகாரம் ஆறாவது வசனம், எல்லாருக்கும் தெரிந்த மிக முக்கியமான வசனம். விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாயிருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவர்களுக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். இப்போ இன்னைக்கு உலக பிரகாரமாக ஒரு விவசாயி ஒரு நிலத்துக்கு விதைக்க போகணும். காலங்கள், சூழ்நிலைகள் இவைகளை அறிந்தவனாக இருக்க வேணும் ஒரு விவசாயி. அதாவது மானாவாரி விளைச்சல்னு ஒரு ஒரு விளைச்சல் இருக்கு. அது மழை வந்தாலும் வராட்டாலும் அந்த வித்தை போட்டீங்கன்னா
மழை வந்தாலும் முளைக்கும்.
ஏதோ ஒரு சூழ்நிலை அந்த விதை முளைச்சிடும். அது பேர் மானாவாரி விளைச்சல். ஆனால் அவசியமான காலங்களில் அது காய்க்கும். அதுக்கு இந்த நேரத்தில் தான் அந்த விதையை விதைக்கணும். அது ஒன்று கோடை காலத்து மழையா இருக்கலாம், அல்லது அதிகப்படியாய் வரக்கூடிய ஆகஸ்ட் செப்டம்பர் அப்படிப்பட்ட ஒரு மழையா இருக்கலாம், அல்லது பனிகளில் விளைச்சல் விளைக்கக்கூடிய டிசம்பர் ஜான்வரி இப்படி பனிகளில் விளையக்கூடிய வித்துக்கள் இருக்கு. பனியிலே அது விளைஞ்சிடும், அல்லது குளிர் காற்றிலே அந்த விளைச்சல் விளைஞ்சிடும். அப்போ விளைச்சலை குறித்து, விதையை குறித்து, காலங்களை குறித்து யாரு அறிந்திருக்கப்பட வேண்டும்? ஒரு விவசாயி. இப்போ விதையை எடுத்துக்கிட்டு நிலத்துக்கு நேரா போறான். அவனுக்கு ஒரு சந்தேகம் வந்துருச்சு. என்ன சந்தேகம் வந்துருச்சு? இது மழைக்கு ஏற்ற விதை, இதை போய் இப்போ விதைக்கிற, ஒருவேளை மழை வரலன்னா என்ன செய்வான்? விதையை எடுத்துக்கிட்டு திரும்பிடுவான் வீட்டுக்கு. இல்ல சந்தேகத்தோட மழை வருதோ வரலையோ விதைப்போம், வந்தா வருது, வரா போனா போகுதுன்னு சொல்லி அவன் விளைச்சிட்டு வரான். தேவ ஜனமே, அவன் எடுத்துட்டு போனதும் ஒண்ணுதான், இப்போ விதைச்சதும் ஒண்ணுதான். காரணம் ஒன்று, அவனுக்கு நிலத்தின் மேலும் விசுவாசம் இல்லை, அவன் வைத்திருக்கிற வித்தின் மேலும் விசுவாசம் இல்லை, மழை வருமா வராதா என்கிற ஒரு ஸ்டெடினஸ்லையும் அவனுடைய விசுவாசம் போகல. அவனுடைய விசுவாசம் எல்லாமே ஒரு ஃபார்மர் என்ற ஒரே ஒரு விசுவாசம் தான் அவன்கிட்ட இருந்திருக்கு. தான் யாரு? ஒரு விவசாயி. ஆனா விவசாயிக்கு உண்டான விசுவாசங்கள் வித்திலேயும் இயற்கை சூழ்நிலைகளிலேயும் நிலத்தை தான் பதனிட்டு இருக்கிறானா, அதற்கு உரங்கள் போடப்பட்டிருக்கா, அதிலே அவனுக்கு சந்தேகம்.
அப்ப விதைப்பதற்கு முன்பாக செயல்பட வேண்டிய செயல்பாடுகள் ஒரு சாதாரண உலக பிரகாரமா இருக்கிற விவசாயிக்கே இவ்வளவு தேவைப்படுது. உண்டா இல்லைங்களா? நீங்க யாரோ ஒரு பெரிய ஒரு மேரேஜ் ஃபங்க்ஷனுக்கு போறீங்க, வீட்டுல இருக்கிற லுங்கியை கட்டிட்டு தோல்ல ஒரு துண்டை போட்டுக்கிட்டு தலையை வாராம ஒண்ணு வாராம அந்த கல்யாணத்துக்கு போனா அவங்களே பார்ப்பாங்க, எப்பா போன வாரம் பத்திரிக்கை கொடுத்தா நல்லா தானே இருந்தா இருந்தாலு, என்னடா அது அவங்க மனைவியோட உட்கார்ந்தாரு, எவ்வளவு பிரம்மாண்டமா பத்திரிக்கை கொடுத்தோம், நல்ல கிறிஸ்தவ சகோதரர் ஜெபிச்சாரு, இப்போ இந்த கல்யாணத்துக்கு வரதை பார்த்தா லுங்கி இருக்குது, மேல ஒரு துண்டு இருக்குது, இந்த ரெண்டு நாள்ல எதனா புத்தி மாறி போச்சா? தேவ ஜனமே, அதனதன் காலங்களில் அதனதற்கு ஏற்ற ஒரு மனப்பக்குவத்தோடு கூட இருப்பதுதான் ஒரு உலக வாழ்க்கையை. பட் கிறிஸ்தவம், God has identified us, நம்மை தேர்ந்தெடுத்திருக்கிறார், நாம் விசேஷித்தவர்கள். ஆனா நம்முடைய வாழ்விலே நம்ம சிந்தைகள் விசேஷமா இல்லை. உன்னை நம்பி நூறு ஏக்கரா பூமியை கொடுத்திருக்கிறார் அந்த விவசாயிக்கு. விவசாயி செய்ய வேண்டியது அந்த நூறு ஏக்கரா பூமியில ஒரு சின்ன ஸ்கொயர் ஃபுட் கூட வேஸ்ட் பண்ணுவதற்கு நம்ம தகுதி கிடையாது. உழைக்கிற பலனை கொடுத்திருக்கிறார் விவசாயிக்கு. அவன் லாஸ்ட் அந்த எண்டினுடைய இந்த கார்னர்ல கூட அதை உழுது மண்ணை கரெக்ட் பண்ணி அங்கேயும் ஒரு விதையை போட வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம், அவனுக்கு கொடுக்கப்பட்டிருக்கிற மகிமை. ஆனால் நீங்களும் நானும் கிறிஸ்தவ வாழ்க்கை என்று வாழ்ந்து கொண்டிருக்கிற இந்த வாழ்க்கையில நம்முடைய எல்லையே நமக்கு தெரியல, நம்ம யார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள முடியல. காரணம், பிசாசின் தந்திரங்கள் நம்மை அழிவுக்கும் அந்தகாரங்களுக்கும் நீங்களாக்குகிற தேவனை விட்டு பிரிச்சு இன்னும் அழிவுக்கும் அந்தகார கிரியைகளுக்கும் நம்மளை அழைத்து செல்கிற அந்த பாதையில தான் நம்ம சிக்கொண்டு தவித்துக் கொண்டிருக்கிறோம். சோ தேவன் எபிரேயத்துக்கு அந்த மக்களுக்கு எழுதுகிற பொழுது அவர் சொல்லுகிறார், விசுவாசம் இல்லாமல் அவருக்கு பிரியமாயிருக்க கூடாத காரியமாக அது இருக்கிறது. சோ வேர்ல்டுல இருக்கிற சகலவித சொத்து சம்பத்து சகலத்தை காக்கிலும் யார் ஒருவன் கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்டு வருகிறானோ அவருடைய உள்ளத்தின் தூய்மை எங்க ஆரம்பிக்குதுன்னா அவர் மேல் வைக்கிற விசுவாசத்துல ஆரம்பிக்குது. அங்கே ஒரு கலப்படம், அந்த அடல்டரி. நீ தேவனை சோதித்து பார்க்கிறியா இருக்கிறியா, இல்ல அவர் யார் என்று விசாரிக்கிறவரா இருக்கிறியா? நீ உனக்குள்ள இருக்கிற அந்த மன வேற்றுமைகள் உன்னையே பாழாக்கிடுது. இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் துரோகிகளாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இன்னைக்கு அநேக கிறிஸ்தவர்கள் மற்றவனுக்கு குழி தோன்றவனா வாழ்ந்து கொண்டிருக்கிறான். தேவச்சனமே, அவர் நம்மை அழைத்த அழைப்பு என்ன? விசுவாசம் இல்லாமல் நீ தேவனுக்கு பிரியமானவன் என்று சொல்லாத ஒன்று.
விளைய போகிற விளைச்சல் உனக்கு தெரியாது, ஆனா நிலத்தை நீ சரியா உழுதுருக்கியா இல்லையான்னு உனக்கு தெரியும். நீ வாங்கியிருக்கிற வித்து ஃபர்ஸ்ட் குவாலிட்டியா செகண்ட் குவாலிட்டியா உனக்கு தெரியும். அதிக விளைச்சலுக்காக கிட்ட கிட்ட நெருக்க நெருக்க நட்டாலும் அந்த நிலத்துக்கு என்ன ஸ்கொயர் ஃபீட்டுக்கு விளையணுமோ அந்த விளைச்சல் தான் வரும். நம்முடைய பேராசை இருக்கலாம். ஒரு ஏக்கால ஆயிரம் நாத்துகள்னா அதுக்கு மூவாயிரம் நாத்துகள் நட்டா அது முந்நூறு மடங்கு பலன் கிடைக்குமா நீ நினைக்கலாம். எங்கன்னா கிடைக்குமா அப்படி? நெவர். இப்ப விச வேதம் சொல்லுகிறது, தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவருக்கு பலன் அளிக்கிறவர் என்றும் நீ விசுவாசிக்க வேண்டும். நீ பலனை நீ கால்குலேட் பண்ணாத. நம்ம என்ன கால்குலேட் பண்றோம்? முந்நூறு மடங்கு எனக்கு ஆசீர்வாதமா வந்துரும். நீ கால்குலேட் பண்ணி உன் விசுவாசத்தை விதைக்காத. உன் விசுவாசம் என்ன இருக்கணும்? என் ஆண்டவர் எனக்கு பலன் அளிப்பார். இது ஒண்ணுதான் கால்குலேஷன், ஒண்ணும் இல்லை. இந்த இலை எடுக்க சொன்னாங்களா எடு, என்ன சொன்னா என்ன, அது உள்ள என்ன இருக்கு ஏது இருக்குன்னு உனக்கு அந்த வேலையை கொடுக்கல. அது அவருடைய பந்தி, அவருடைய மக்கள், அவருடைய திருமணத்துக்கு அழைக்கப்பட்டவங்க. நீ என்னக்காக வேலைக்கு, என்ன வேலைக்கு நீ அழைக்கப்பட்டிருக்க? இலையை எடுக்கிறதுக்கு தான் சம்பளம் பேசி உன்னை எடுத்துட்டு இருக்குது. இவ்வளவு வேஸ்ட் பண்றான், அவ்வளவு வேஸ்ட் பண்றான், உன்னை அது கேட்டாங்களா? இருநூத்தி எண்பது இலை தான் இருக்குது, ஆனா முதலாளி முந்நூறு இலைன்னு கணக்கு கொடுக்குறாரு. இலை எடுத்தவன் எனக்கு தெரியாதா? உன்னை கேட்டாங்களா? நீ நான் ஜட்ஜா? தேவ ஜனமே, ஓம் விசுவாசம் உனக்கும் தேவனுக்கும், தேவன் எனக்கு பலன் அளிக்கிறவர் என்று உன் விசுவாசத்தை நீ வச்சா. Don't go for other calculations. It is unnecessary thoughts. ஓ இப்போ நிலம் எங்க இருக்குன்னா வெளியே இல்லை, நீ உன் மனதுதான் அந்த நிலம். எப்படி உழுதுருக்கன்னு பாரு. ஆண்டவருக்கு உனக்கு இருக்கிற அந்த ஐக்கியம். ஏன்னா நீ விதைக்க போற விதையும் அந்த நிலமும் ஒண்ணு சேர்ந்து தான் உனக்கு பலனளிக்க போகுது. வெறும் விதை பலனளிக்க போறதில்லை, வெறும் நிலம் பலனளிக்க போறதே கிடையாது. அதுதான் பத்தாம் அதிகாரம் அதே எபிரேயருக்கு எழுதின புஸ்தகத்துல அவரு முப்பத்தி எட்டாவது வசனத்தை சொல்றாரு, விசுவாசத்தினாலே நீதிமான் பிழைப்பான், பின்வாங்கி போவானானால் அவன் மேல் என் ஆத்துமா பிரியமாய் இராது என்றார் தேவன். அருமையான தேவ ஜனமே, சபைக்கு வந்திருக்கிறோம், ரொம்ப சந்தோஷம், மகிமைதான். எல்லாருக்கும் முன்பாக நம்ம வந்திருக்கிறோம். ஆனா நமக்குள்ள நம்ம எண்ணத்துல சரியா இருக்கிறோமா? ஒரு விஷயம் முன்னாடி வந்ததுனால வேணா சினிமா தியேட்டர்ல டிக்கெட்டு முதல்ல வாங்கி உள்ள வேணா போலாம். ஆனா தேவராஜ்யம் அப்படி அல்ல.
வேதமே போட்டிருக்கு, பிந்தினோர் என்னவாயிடுறாங்க? காரணம், வந்த கொஞ்ச நேரத்தில் அவனுடைய விசுவாச பேரை. தேவ ஜனமே, நம்முடைய வாழ்வை சற்று சற்று சற்றாய் சிந்தித்து அளவிட்டு பார்ப்போம். நான் தேவனுக்கு எவ்வளவாய் பிரியமானவனாய் இருக்கிறான், அதுதான் விசுவாசம். தேவன் உண்டென்று நான் எவ்வளவாய் விசுவாசிக்கிறேன், அதுதான் விசுவாசம். அவர் பலன் அளிப்பார் என்று நான் எவ்வளவாய் விசுவாசிக்கிறேன். நீங்க பேயோ பிசாசோ சூனியமோ மாந்திரிகமோ உங்களை பிடிக்கட்ட விடு. தெளிவா சொல்லுது சங்கீதம் தொண்ணூத்தி ஒண்ணுல, உன் பாதம் கல்லில் இடராதபடிக்கு
தூதர்கள் தங்கள் கைகளை
சுமக்கிற ஒரு கடமையை யாருக்கு கொடுத்திருக்கிறாரு?
தூதர்கள்.
இன்னைக்கு இல்ல, உலகம் தோன்றுகிற பொழுதே மனிதனுக்கு சறுக்கல்கள் வரும், கஷ்டங்கள் வரும், போராட்டங்கள் வரும். அன்னைக்கே நமக்கென்று தூதர்களை தேவன் ஏற்படுத்தி வைத்திருக்கிறார். அல்லேலூயா. அருமையான தேவ ஜனமே, லுக் as a farmer, ஒரு விவசாயியை போல நீங்கள் பாருங்க. லுக் as a believer, பின்பு ஒரு விசுவாசத்தில் நடக்க வேண்டியவனை போல நீங்க உங்களை ஆராய்ந்து பாருங்க. என்னைக்கு உங்களை ஆராய ஆரம்பிக்கிறீங்களோ, உங்க லைஃப் ஸ்டைல் வித் கிரைஸ்ட், உங்களுடைய அட்டாச்மெண்ட் வித் கிரைஸ்ட், உங்களுடைய ஃபெய்த் வித் கிரைஸ்ட், கிறிஸ்து எப்படி அதை நமக்கு மாற்ற வேண்டும் என்று உங்களுக்கு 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 வைத்திருக்கிறாரோ அந்த விசுவாசத்தை உங்களுக்கு வீட்டுவார். கை கால்கள் முடக்கப்பட்ட நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் அவன் பிச்சை எடுத்துக்கொண்டிருந்த அலங்கார வாசலுக்கு முன்பாக இருந்த அந்த பிச்சைக்காரனுக்கு கிறிஸ்துவே விசுவாசத்தை கொடுத்தார். அல்லேலூயா. அவன் விசுவாசம் பணம் மேலதான் இருந்தது. நாற்பது ஆண்டுகளா பழகிட்டு வந்தவன் எது பணத்து மேல விசுவாசத்தை. பேதுரு யோவானையும் கொண்டு விசேஷித்தவர்களை கொண்டு கிறிஸ்துவே அவனுக்கு விசுவாசத்தை ஊற்றினார். ஏன் உங்களுக்கு எனக்கு செய்ய மாட்டாரா? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக நடந்த சம்பவங்கள் இன்னைக்கு அது இல்லாம போச்சா? ரெண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முன்பாக தென்னை மரம் இன்னைக்கு பனைமரம் காய்க்கிற மரம் ஆயிடுச்சா? இல்லையே. அது அது அதனுடைய காரியங்களை அது நேர்த்தியாய் செய்கிறது. ஸோ ஆண்டவருடைய சமூகத்தில் உங்களை ஒப்பு கொடுத்து நீங்க யார் என்பதை அவரிடத்துல விசாரிங்க. நீ எப்படிப்பட்ட விசுவாசி என்பதை அவர் சொல்வாரு. பாப்பா, தம்பி, தங்கச்சி, அம்மா, ஐயா, இன்னும் பாஸ் மார்க் கூட நீங்க வரல, ஆனா டாஸ்மார்க் தான் உங்களுக்கு தெரியுது. பாஸ் மார்க் வாங்கியிருக்குமா? ஆனா ஒரு குடிகாரனை கண்டுபிடிச்சிருக்கீங்களா? இவன் குடிச்சிருக்கிறான்னு கண்டுபிடிச்சிருக்கிறீங்களா? ஆனா நம்ம யாரு? கிறிஸ்தவத்துல பாஸ் மார்க்கு, ஆனா டாஸ்மார்க் தெரியுது நமக்கு. டேய், குடிச்சிட்டு இருக்கிறான் இவன்.
தேவச்சனமே, எங்க மார்க் வாங்கணும்? நம்ம ஒப்படைப்பு பத்தலைன்னு அர்த்தம். ஒப்படைச்சவங்களை பத்தி இந்த பதினோராம் அதிகாரத்துல ஆபேலை பத்தி போட்டிருக்கு, நோவாவை பத்தி போட்டிருக்கு, ஆபிரகாமை பத்தி போட்டிருக்குது. நோவாக்கிட்ட சொல்லும்போது கப்பல் கட்ட சொன்னார். தம்பி கப்பல் ஒண்ணு கட்டுறா. கப்பலா? என்னங்க அது ஒண்ணும் புரியலையா? கப்பல்னு ஒரு வார்த்தை இல்லடா, மழை வரப்போகுது. மழையா? அவன் நோவாவுக்கிட்ட பேசும்போது உன்ன மாதிரி என்ன மாதிரி பையன் கிடையாது. நோவாக்கு ஐநூறு வயசு அன்னைக்கு, ஃபைவ் ஹண்ட்ரட் இயர்ஸ். அவர் தாத்தா, பெரிய தாத்தா அவர். அவன் நினைச்சா இவர் கொடுக்குற டைமென்ஷன்ல கட்டி முடிச்சிடலான்னு பார்த்தா ஒரு பையன் வேலைக்கு வர மாட்டான். டே இதால எதை கட்ட சொல்றாங்க அப்படின்னு பார்த்தா, டேய் உங்களுக்கெல்லாம் சம்பளம் உண்டு, உங்களுக்கெல்லாம் காசு உண்டு, அது அது வந்துருச்சு வேலைக்கு. எல்லாம் விற்று, சொத்தை விற்று, பணத்தை விற்று எல்லாத்தையும் கொடுத்தாரு, கூலி கொடுத்தாரு. அது போச்சு. நூறு வருஷம் அந்த கப்பல் கட்டுற வேலை. அறுநூறு வயசு ஆகி போச்சு தாத்தாவுக்கு. எல்லாரும் பார்த்தானுங்க, ஏய் நம்ம புச்சாலிடா, நூறு வருஷம் வேலை செய்து துட்டு சம்பாதிச்சிட்டு பார்த்தியா நோவா கிட்ட. அது மொக்க தாத்தா நூறு வருஷமா பெரிய மொக்க தாத்தாவை மாறி போச்சுன்னு பார்த்தாங்க. அப்படி ஆண்டவர் சொன்னாரு, டேய் நோவா, உன்னை சின்ன பையனாக தான் பார்க்குறேன், மறுபடியும் ஊர் உள்ள போ, எல்லார்ட்டும் போய் சொல்லு, நாளைக்கு ஸ்டார்ட் ஆக போகுது மழை, இன்னைக்கு லாஸ்ட் டே. அவனுக்கு பார்த்தாருங்க, எப்பா நூறு வருஷம் லூசு தாத்தா ஏதோ மரத்தை வச்சு ஏதோ கட்ட சொன்னார், நம்ம துட்டுக்கு போனோம், நம்ம தான் புச்சாலி, நான் பொழைச்சிக்கினேன், நான் தான் புத்திசாலி. எல்லாரும் சொன்னாங்க, ஆமாங்கப்பா நீங்கள் சொன்னதால தான் நாங்களும் அந்த மர வேலைக்கு வந்தோம். நமக்கு நூறு வருஷம் பாருங்க, எந்த வேலைக்கும் போக வேண்டியதில்லை, காசு கரெக்டாக கொடுத்தாரு, எல்லாம் கொடுத்தாரு, சம்பாதிச்சோம், நல்லா செலவு பண்ணோம். இப்போ அந்த தாத்தா என்ன சொல்கிறார், நம்மளாம் உள்ளே கூப்பிடுறாரு, டேய் கொடுத்த காசை பிடிக்கிட போகிறான், நகை நட்டெல்லாம் உள்ளக்குது, கையில் இருக்குது, எப்படியும் வண்டி ஏறிடாதீங்க, உள்ளே வச்சு குமிட்ட குமிக்கிட்டாருன்னா என்ன பண்ணுறது, இவர் கொடுத்த காசு தான் நகை நட்டெல்லாம் வாங்கி போட்டுக்கிறோம். அவனுக்கு பார்த்தாங்க யாருமே ஏறல. பெரியவர் பார்த்தாரு, கப்பல் செய்ய சொன்னவர் பார்த்தாரு, ஏய் எல்லாம் ஏறிட்டீங்களா, நோவா உங்க கூட உள்ள குரூப் எல்லாம் ஏறிச்சா? ஐயா எங்க கூட்டம் ஏறிடுச்சுங்க, இந்த மிருக ஜீவன் பறவையெல்லாம் ஏற்றிட்டேங்க, வந்த வரைக்கும் லாபம் ஏற்றிட்டோம், மிச்சம் ஒன்றும் வரமாட்டேங்குதுங்க. உள்ள போ போட்டார் லாக்கை, இவர் லாக் பண்ணிட்டார். வந்துருச்சு மழை. எல்லாம் பார்க்குறாங்க, ஆமா மேல இருந்து ஒழுகுது, கீழே இருந்து தான் ஒழுகும் தண்ணி. அந்த காலத்துல கீழே இருந்து தான் தண்ணி மேலே வந்தது, இப்போ மேலே இருந்து வருது. எல்லாம் பார்க்குறானுங்க. இது வரைக்கும் கீழே பார்த்தவங்க இப்போ மேலே பார்க்குறானுங்க. லைட்டாக கணுக்கால்ல இருந்து அப்படியே ஏறி வருது மழை. எல்லாம் யாருன்னா உயரமான பகுதியில் ஏறிக்கினா அங்கே வரல தண்ணி.
அப்புறம் தண்ணி இதுல ஏறுது, மலை மேல ஏறுனா எல்லாம் பார்த்தான். இப்ப கடைசிக்கு என்ன செய்யுது? அது தழும்புது. ஓடுறான், ஏறி பார்க்கறான். இப்பா தட்டுங்க ஐயா, கதவு துறங்க துறங்க துறங்க. நோவா சொல்ற, தம்பி சாவி என்கிட்ட இல்லை, சாவி யார்கிட்ட இருக்குது? அங்க சவுண்டு விடுங்கடா. விட்டு பார்த்தானுங்க கதவு. தேவச்சனமே, விதைக்கிறவனாலும் அல்ல நீர் பாய்க்கிறவனாலும் அல்ல, விளையச் செய்கிற அவெல்லாம் எல்லாம்.
தேவனாலே எல்லாம்
சகரியா நான்கு ஆறு சொல்லுகிறது. கால் இருக்கிறதுக்காக ஏறி நின்னா தண்ணி ஏறாதுன்னு அவசியமா? நீ எங்க ஏறியோ உனக்கு ஆப்போசிட் இருந்தா வந்துக்கினே தான் இருக்கும். நீ தேட வேண்டிய நபரை தேடலைன்னா, உன் வித்து விசுவாசம் என்கிற வித்து உனக்குள் இல்லைன்னா நீ தேவராஜ்யத்தினுடைய கதவை திறக்க முடியாது. அங்க திறக்க முடியாதுன்னு நீ இங்க பிராக்டிஸ் பண்ணி தோற்று போனேன்னா இதே உலகத்துல நமக்கும் தேவனுக்கும் சம்பந்தம் இல்லைன்னு சொல்லி ஒரு நெகட்டிவ் கிறிஸ்டியனா நம்ம சாவோம் இந்த உலகத்துல. ஆனா நம்ம நினைச்சுக்கிறோம், நான் தானியேலு, நான் தாவீது, நான் எஸ்தர் ராஜாத்தி, நான் டெபோரா அப்படின்னு நினைச்சா நினைப்பு பொழைப்பு என்ன செய்யறதுங்க?
கெடுத்து.
கெடுத்து விட்டுருங்க. அதனால ஒரு காணிக்கை போட்டா கூட கொண்டாந்து போடாதீங்க. விசுவாசத்தோடு. அது ஒரு ரூபாயா இருக்கும், ஆனா ஒரு கோடியா மாறும். விதையா போடும். ஒரு ஜெபிக்க வரையா சாதாரண ஜெபமா வராது. இந்த ஜெபம் என் வாழ்நாளெல்லாம் மகிமையை கொண்டு வந்து மாற்றும். விசுவாசத்தோட வந்து ஜெபி. சபைக்கு உள்ள கால் எடுத்து வைப்பதற்கு உங்க வீட்டுல வச்ச தாட்ஸ் தான் நீ இங்க கொண்டாட. அந்த தாட்டையும் இந்த தாட்டையும் கனெக்ட் பண்ணிட்டு நடுவுல ஒண்ணுமே இல்லாத வேற எதுனா வேண்டாததை பேசிக்கின்னு வந்து உள்ள வராத. இந்த கனெக்ஷன் சேராது. உன் சபை விசுவாசம் ஆரம்பிச்சா பாடலோ வார்த்தைகளோ தேவனை குறித்த சாட்சிகளோ, நான் இன்னைக்கு என்ன நிக்கலாம், சபையில போய் என்ன செய்யலாம்னு தேடி வந்து பாரு. உன் விதை நல்ல நிலத்துல விதைக்கப்பட்ட விதையாக ஒன்று முப்பதுமாக அறுபதுமாக நூறு மடங்குமாக அது பலன் கொடுக்கிறதாய் மாறுகிறது. ஏனென்றால் எதை உண்டென்று விசுவாசிக்க சொல்லுகிறார்? ஏ பதினோராம் இந்த அதிகாரம் இந்த ஆறாவது வசனத்தில் எதை உண்டென்று நாம் விசுவாசிக்க வேண்டும் என்று சொல்லப்பட்டிருக்கு.
பலனளிக்கிறேன்.
பலனளிக்கிறவர் அவர்தான் உண்டென்று நீ விசுவாசிப்பாயானால் இந்த பலன் பிசாசு கிட்ட இருந்து உங்களுக்கு வந்துடாது. இந்த விசுவாசத்துல அறகுறை ஆண்டவர் மேலேயும் அவன் கொடுப்பா இவன் செய்வான் போவான் நினைச்சேன்னா
அவர்ன்றது இயேசு கிறிஸ்து. அவர் உண்டு, அவர் உண்டு.
இயேசு கிறிஸ்து தேவன், அவர் உண்டென்று, தேவன் உண்டென்று நீ விசுவாசிக்கிற பொழுதுதான். ஆகவே தேவ ஜனமே, உன் விசுவாசத்துல பிசக்கு இருக்குமானால் பிசாசு உள்ள ஈஸியா இருக்கும். அது உங்க வாழ்க்கையை கெடுக்கும். எனக்கெல்லாம் சோதனை மேல் சோதனை. அதுக்காக நான் வந்து சோதனை மேல் சோதனை பாஸ்டர் போதுமடா சாமி, எங்கேயோ கேட்ட குரல் மாதிரி இருக்கு. வேதனை தான் வாழ்க்கை என்றால் தாங்காது பூமி. அப்படியாப்பா? If you are faith with the Lord, if you are confidence with the Lord, உன் விசுவாசம் மாத்திரமல்ல, அந்த விசுவாசத்தின் மேல் வைக்கிற நம்பிக்கை. அநேகர் விசுவாசிப்பார், நம்பிக்கை இருக்காது. ஒரு சைடு தேவனையும் பார்ப்பான், ஒரு சைடு உலகத்தையும் பார்ப்பான். இந்த நம்பிக்கையை தூக்கி அந்த விசுவாசத்து மேல வை. அதை நோவா செய்தார். நோவா கூட கெற்றவன் அதே பேழையில தான் பங்குள்ளவன வேலையை செய்தான். நல்ல கவனிங்க. அதே பேழையை கெட்டுறத பங்குள்ளவனா இருந்தான், ஆனா நம்பிக்கை உள்ளவனா இருந்தானா? இல்ல. எதற்காக போனானோ அதை பலன் பெற்றுக்கொண்டா. பட் எதற்காக அழைக்கப்பட்டானோ அந்த அழைப்பை மிஸ் பண்ணிட்டான். இன்னைக்கு பல கிறிஸ்தவர்கள் we are missing the mark. எந்த புள்ளியை தொடணுமோ அதற்காக நல்ல போராட்டத்தை போராடல. ஆனா ஏதோ போராட்டத்தை போட இதையும் தாண்டி ஓடுறான். ஆனா சேர வேண்டிய லெக்கு இது எங்கேயோ போய் விழுந்துடுறான். தேவச்சனமே, நம்மை சிந்திப்போம். வேதத்தின் ஒரு வசனம் கொடுக்கப்பட்டிருக்கிறது என்றால் அது என்னை எவ்வளவு ஆழத்துக்கு கொண்டு போறது. இப்ப இந்த வசனத்தை சொல்றதுக்கு முன்னாடி உங்க ஆழம் மேலோட இருந்தது. இப்ப இந்த வசனத்தை கற்றுக் கொடுத்ததுக்கு அப்புறம் உங்க ஆழம் கீழே போகுதா? போயிடுச்சா? அப்ப இன்னும் கொஞ்சம் நான் கற்றுக் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ஆழம் போவீங்க. இன்னும் கொஞ்சம் கற்றுக் கொடுத்தா இன்னும் கொஞ்சம் ஆழம் போவீங்க. போவீங்களா மாட்டீங்களா? நம்ம உயிரோடு இருக்கிற பொழுது நீ தேவனுக்காக எந்த விசுவாசத்தை விதைத்து அந்த விசுவாச விதை வளரும் போது மற்றவனுக்கு இந்த விதையை பத்தி தெரியுமில்ல? நான் சொல்ற விளங்குதுங்களா? உங்களுக்குள்ள இருந்த விசுவாச விதையை நீங்க விதைக்கிற பொழுது அது வளர்ந்து முப்பதாக அறுபதாக நூறு மடங்கா பலன் கொடுக்குது இல்லைங்களா? அதுதான் தேவனுடைய ராஜ்யத்தை கட்டுவதற்கு மற்றவருடைய கண்களுக்கு கிறிஸ்தவத்தை வெளிப்படுத்துகிறதா இருக்கிறது. ஹல்லேலூயா. உன் தாட் இந்த தாட்டை தவிர வேற தாட்ல இருக்குமானால் அவரை குறித்து வேற எது ஏதோ பலன் அளிக்கிறவர் என்று உன் விசுவாசம் தாறுமாறா போயிடும். நல்லா விளங்கிச்சிங்களா? ஏன்னா இப்ப நான் சொன்ன கான்செப்ட் பிசாசு உங்களை புரிதல்ல கொண்டு போக விட மாட்டான். வசனத்துக்குள் அடங்கி இருக்கிறதை இப்ப நான் வெளியே கொண்டு வரேன். இப்ப நீங்க விதை, உங்க விதை விசுவாசமா மாறுது. உங்க விசுவாசம் முப்பது சதவீதமா இருந்தா அந்த விதை எவ்வளவு காய்க்கும்? அந்த விசுவாசம் சரியா இருந்தா அது எவ்வளவா காமிக்கும்? அறுபதா காமிக்கும். இன்னும் பெஸ்டா இருந்தா அது எவ்வளவு காமிக்கும்? நூறா காமிக்கும். இப்போ உங்க வித்து கிரைஸ்ட் மேல் வைத்திருக்கிற விசுவாசம் என்ன பெர்சன்டேஜ் போட்டு உங்க விளைச்சலை நீங்க தேவனுக்கு காண்பிப்பேன் என்று இப்போ இந்த விசுவாசத்தை வாசிக்கிற இந்த விசுவாச இந்த வேதம் உங்களுக்கு புரியும். அவர் சொல்லுகிற வேத வசனம் ஆறாவது வசனம் எபிரேயர் பதினொன்று, விசுவாசம் இல்லாமல் தேவனுக்கு பிரியமாய் இருப்பது கூடாத காரியம். ஏனென்றால் தேவனிடத்தில் சேருகிறவன் அவர் உண்டென்றும் அவர் தம்மை தேடுகிறவருக்கு பலன், அந்த பலன் தான் தேர்ட்டியா சிக்ஸ்டியா ஹண்ட்ரடா பலன் அளிக்கிறவர் என்றும் விசுவாசிக்க வேண்டும். ஓம் விசுவாசம் இன்னைக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட்னா அதை மாத்த எந்த பிசாசால உள்ள வந்து உங்களை மாத்த முடியாது. அறுபதை தான் நீங்கன்னா அறுபது முப்பதுக்கு இழுக்க பார்ப்பான். முப்பதுல இருக்கிறீங்கன்னா உங்களை ஜீரோவுக்கு இழுக்க பார்ப்பான். ஹண்ட்ரட் பர்சன்ட் இன்னைக்கு ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுத்து பாருங்க, தேவன் உங்களை ஆசீர்வதிப்பார்.